ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம் 20வது பாசுரம். சின்மொழி. சின்மணி நோயோ கழிபெருந்தெய்வம் இந்நோய் இனது என்று இன்முனி கேட்கும் இளம் தெய்வம் அன்றிது வேல நில் நீ என்மொழி கேண்மின் அம்மனை மீர் உலகு ஏழும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே. இது வெறிவிலக்கு அப்படிங்கிற செய்யுள் துறையைச் சேர்ந்த பாசுரம். வெறிவிலக்குன்னு நான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா, அதில் பைத்தியகார்த்தனமாக காரியம் பண்ணிகிட்டு இருக்கா. அதிலேருந்து அந்த எண்ணத்திலிருந்து அவர்களை விடுவித்து உண்மையான விஷயம் என்று அவர்களுக்கு புரிய வைப்பது தான் வெறி விலக்கு. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த சின்மொழி சிறு சிறு வார்த்தைகளை பேசுகின்ற அந்த பெண் அவ பெருமாள் மேலே பைத்தியமாக இருக்கா, பக்தி காதல், அதனால் அவன் உடலில் சில மாறுதல்கள் ஏற்படுகின்றன. என்ன பண்ணுறதுன்னு தெரியுது. அதுதான் சின்மொழி நோய். அதான் அவளுக்கு நோய். இந்த நோயை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு செவிலித்தாயார் எல்லாரும் போய் விசாரித்து ஒரு கட்டுவீச்சியை கூட்டுவார். கட்டுவீச்சியை அவர் குறிபார்த்து சொல்லுவாள், இவளுக்கு இந்நோய் எவரால் வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அவள் கண்டுபிடிக்கிறாள். சின்மொழி நோய், சின்மொழி நோயோ கழிவெறும் தெய்வம். இந்த பெண்ணிற்கு வந்திருக்கிற நோய் பெரிய பெரிய தெய்வம். கழிவெறு தெய்வம்னா பரம்பொருளால், பரம்பொருள் அவனால் வந்திருக்கிறது இவள் இந்த நோய். இந்நோய் இது இன்ன நோய் எனதென்று இன்மொழி கேட்கும் இளம் தெய்வம் அன்றிது. இன்னும் சின்ன சின்ன தெய்வம் இல்லை அது. அதாவது மிக பெருந்தெய்வமான அந்த பெருமான் தான், அந்த கடல் வண்ணன் தான் இந்த பெண்ணுக்கு இந்த நோயை கொடுத்திருக்கிறான் அப்படின்ட்டு. இந்த சமயத்தில் இந்த கட்டுவீச்சு என்ன பண்ணால், இந்த பேய் விரட்டுறது, நோய் விரட்டுறது அப்படிங்கிறதுக்காக சில சில ஆட்டங்களை செய்கிறான். புரிஞ்சுல? பேய் ஓட்டுதல் சொல்லுவாங்கல்ல, அந்த சாமியை விரட்டுதல், அந்த வேலை நீ நில் நீ, இது மாதிரி இந்த நோயை விரட்டுவதற்காக ரொம்ப மூர்க்கமாக ஆடிக்கொண்டிருந்த அந்த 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 பூசாரியை இல்லை அந்த ஆசாமியை குறித்து நில்லு நீ இப்போ அப்படின்னு சொல்லிட்டான். இது வந்து அதாவது பரம்பொருளால் ஏற்பட்ட இந்த நோய் எனக்கு தெரிகிறது. இந்த மாதிரி சில இதர தேவதாந்தரங்களை கூப்பிட்டு அவளை விரட்டுதல் செய்ய வேண்டாம்ங்கிறத இப்படி சொல்கிறான். திருப்பி ஒரு தரம் படிக்கிறேன். சின்மொழி நோயோ கழிபெறும் தெய்வம் இந்நோய் இனதென்று இன்மொழி கேட்கும் இளம் தெய்வம் அன்று. இது இல்மொழின்னு சொல்கிறார். இன்மொழின்னு இருக்குது. இன்மொழின்னா ஒரு வரையற்ற வார்த்தைகளை பேசுதல். இப்போ அதான் இன்மொழி. இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்று இது வேல நின்றேன் என் மொழி கேண்மின், நான் சொல்வதை கேளுங்கோள். கட்டுவிச்சி சொல்கிறேன். என்ன பண்ணணும்? அம்மனை மீர் உலகு ஏழும் உண்டான் சொல்மொழி, உலகம் ஏழும் உண்டான் சொல்மொழி. இந்த உலகத்தை எல்லாம் பிரளய காலத்தில் விழுங்கித்தன வயிற்றில் வைத்து கொண்டிருந்தானே அந்த உலகம் வேண்டும் உண்டான் சொல்மொழி. அவனை பற்றிய திருநாமங்களை சொல்லுங்கள். சொல்மொழின்னா என்ன? அவனுடைய பெருமைகள், அவனுடைய திருநாமங்கள், இவற்றையும் மாலை தன்னந்துழாய், தன்னந்துழாய்னா குளிர்ச்சியான துளசி மாலை, அதையும் கொண்டு வந்து சூட்டுமினே. இந்த சொல்மொழி, சொல்மொழி அவனுடைய உலகமுண்டான் சொல்மொழி, அவனுடைய திருநாமங்களை பாடி இந்த பெண்ணுக்கு துளசி மாலையை கொண்டு அணிவியுங்கள், இந்த நோயினுடைய வீரியம் குறையும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது வெறிவிலக்கு என்று சொல்லுவோம். ஏனென்றால் அவர்கள் வேறு ஏதோ தெய்வம் இவளை ஆவேசித்திருக்கிறது, அதனை துரத்துவதில் ஈடுபட்டிருந்தார்கள். அதல்ல, இது பழிபெரும் தெய்வம், கழிபெரும் தெய்வம், எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற பரம்பொருள் என்பதை கட்டுவிச்சி உணர்விக்கிறாள் அவர்களை. மேலும் சொல்கிறாள், அந்த பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு இந்த பெண்ணுக்கு துளசி மாலை அணிவியுங்கள், எல்லாம் வாட்டம் குறையும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதுதான் பாசுரத்தோட பொதுவான அர்த்தமாக புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். சின்மொழி நோயோ கழிபெறும் தெய்வம் இந்நோய் எனது என்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்று இது வேல நில் நீ என் மொழி கேண்மின் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி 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 மாலை அந்தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே. அதான் அர்த்தம். இது கட்டுவீச்சியோட வார்த்தை. விரிவிலக்கு என்கிற துறையைச் சேர்ந்த பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.